Hi friends, welcome to Gomu's lifestyle. தக்காளியை சிலிண்டரில் தடவி பாருங்கள். அது எதுக்காக அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கான டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுகளும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். உங்கள் வீட்டு சுவரில் ஆணி அடித்து ஓட்டையாயிருச்சியா? கிச்சனில் டைல்ஸ் இருக்குது, ஆணி அடிக்க முடியலையா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆணி அடிக்காமலே நம்ம வீட்டில் இருக்க பொருளை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கடையில் ஸ்வீட்டு சாப்பாடு வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பாக்ஸு கிடைக்கும். இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி டஸ்ட்பினில் தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் இந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி தூர போடாதங்க. ஸ்பூன் போட்டு வைக்கிறதுக்காக நம்ம வீட்டு செவுரில் ஆணி அரைஞ்சி ஸ்டாண்டு மாட்டி வச்சுருப்போம். இனிமேல் அந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் மாட்டணும் தேவையில்லை. இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த பாக்ஸில் இந்த ஸ்பூனெல்லாம் வந்து பெரிய ஸ்பூனு, சின்ன ஸ்பூனு, உட்டன் ஸ்பூனு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து காலையில் சமைக்கும்போது ஸ்பூனெல்லாம் தேடுவோம். இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப ஈஸி. நம்மளோட குக்கர் விசிலையும் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே வெயிலெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த டைமில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய நீர் சத்துள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி orange வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வந்து orange கொடுத்து விடுவோம். நம்ம அவசரமாக சமைக்கிற நேரத்துக்கு இந்த மாதிரி வந்து ஆரஞ்சோட தோலை வந்து உருவி நம்ம எடுத்து கொடுத்து விடுவோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்க வந்து அப்படியே கொடுத்து விட்டால் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதில் இருக்கிற அந்த நூல் மாதிரி இருக்கிற தோல் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு தான் கொடுத்து விடுவோம். அப்போ டைம் வந்து ரொம்ப ஆகும். அதுக்கு ஒரு ஈஸியான டிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி orange பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்படி திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி கைட்டு அந்த தோலை எடுத்தீங்க அப்படின்னா அப்படி பழம் ஃபுல்லாக உருந்துட்டு வந்துடும். அதில் இருக்கிற அந்த வெள்ளைன்னு இருக்கிற தோல் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். நான் எடுக்கும் போதே தெரியும் பழம் தனியாகவும் அந்த தோல் தனியாகவும் வருது. ஈஸியாக வந்து நமக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்து விடும்போது குழந்தைங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு பழத்தை அப்படி நீளமாக நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே வந்து குழந்தைங்க வந்து எடுத்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ இதையும் வந்து பிரிச்சுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம ஒவ்வொன்றா எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துறோம். காலையில் அவசரமான நேரத்தில் ஒவ்வொரு பழமாக எடுத்து நம்ம உரித்து அதில் இருக்க தோலெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அவ்வளோத்தையும் எடுத்துட்டேன். இதை ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்து விடும்போது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கடையில் சாப்பாடெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸும் கிடைக்கும். இந்த பாக்ஸையுமே தூக்கி தூர போட்டுறாதுங்க, நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு ரப்பர் பேண்டும் இந்த மாதிரி வந்து பாக்ஸில் குறுக்க குறுக்க போட்டு விட்டுக்கலாம். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம செவுரில் வந்து கரண்டியெல்லாம் போடுறதுக்கு ஆணியெல்லாம் அடிச்சிருப்போம். அந்த ஆணி பார்த்திங்கன்னா லூஸாகி செவுரில் பயங்கரமாக ஓட்டையும் விழுந்திருக்கும். டைல்ஸ் இருக்கிறவங்க வீட்டில் வந்து ஆணி அடைய முடியாது கிச்சனில். அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் 2 ரப்பர் பேண்டும் இந்த மாதிரி போட்டுட்டேன். சாப்பாடு பரிமாற பொரியலுக்கும் நம்ம வந்து வேறு கரண்டி வச்சுருப்போம். அந்த கரண்டி இப்போ ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து பாக்ஸில் இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கிறேன். நம்ம கை பிடிக்கிற இடத்துல வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால கீழே சாஞ்சிரும். அதனால் கரண்டியை நான் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறேன். குழம்பெல்லாம் ஊற்றுறதுக்கு குழி கரண்டி வச்சுருப்போம். இப்போ அந்த கரண்டி எடுத்திருக்கேன். அந்த கரண்டியையும் இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கரண்டியெல்லாம் எடுத்து நம்ம போட்டு வைக்கும்போது நமக்கு எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உட்டன் கரண்டியை நான் இதில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸில் ரப்பர் பேண்ட் போட்டிருக்கிறதுனால கரண்டியை வந்து நம்ம உள்ளே போட்டுட்டு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஐஸ்கிரீம்லாம் வாங்கும்போது பெரிய பாக்ஸாக கிடைக்கும். அந்த பாக்ஸை கூட வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் வந்து செவுரில் ஆணியெல்லாம் அரைஞ்சி கரண்டியை தொங்க போடணும் தேவையில்லை. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நமக்கு இதில் வந்து பாதி தக்காளி தான் தேவை. இது ஃபுல்லாக வந்து நமக்கு தேவையில்லை. இந்த பாதி தக்காளியும் நம்ம எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சிலிண்டர் வைக்கிற இடம் வந்து அப்படியே துரு பிடிச்சி போய் அந்த டைல்ஸில் வந்து அது போகவே போகாது. என்ன தான் நம்ம சோப்பு லிக்விட்லாம் போட்டு தேய்ச்சா கூட அந்த இடத்துல இருக்கிற அந்த கரை வந்து போகவே போகாது. சிலிண்டர் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா நம்ம வீட்டு டைல்ஸில் வந்து சிலிண்டரோட அந்த துருக்கரை வந்து பிடிக்கவே பிடிக்காது. அந்த அடிப்பகுதியில் வந்து துரு ரொம்ப பிடிக்கிறதுனால நம்ம அப்படியே கொண்டு போய் வைக்கிறதுனால தான் நமக்கு வந்து அந்த டைல்ஸ் ஃபுல்லாக வந்து துருக்கரை பிடிச்சிருது. இதுக்கு வந்து நம்ம சிலிண்டர் வந்து வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா உடனே வந்து ஒரு தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த அடிப்பகுதியில் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ரொம்ப பழைய சிலிண்டராக இருந்தால் ரொம்பவே துரு அதிகமாக இருக்கும். பாருங்கள், நான் லைட்டாக தேய்க்கிறதுக்குள்ள அதில் இருக்கிற துருக்கரை ஃபுல்லாக வருது. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சிலிண்டரை கொண்டு வைக்கும்போது நமக்கு வந்து நம்மளோட டைல்ஸில் வந்து கரை பிடிக்கவே பிடிக்காது. ஸ்டாண்டு இருக்கிறவங்களுக்கு ஓகே, ஸ்டாண்டு இல்லாதவங்களுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து தக்காளியை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற கரை ஃபுல்லாக வந்துடும். தக்காளியை தேய்ச்சிட்டு நான் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு காட்டுறேன் எவ்வளோ அதில் துரு கரை இருக்குதுன்னு. லைட்டாக தான் நான் வந்து இப்போ துடைக்கிறேன். அதை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்களும் சிலிண்டர் வந்த உடனே ஒரு தக்காளியை கட் பண்ணி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி அதில் இருக்கிற துருக்கரையை ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிலிண்டரை வச்சு பாருங்கள், துருக்கரை பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி நீங்களும் சிலிண்டர் வந்தோடனே செஞ்சு பாருங்கள். நமக்கு வந்து துருக்கரை பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என்ன தான் வந்து கெமிக்கல்லாம் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணுனா கூட அந்த கரை இருக்கிறது போகவே போகாது. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சிலிண்டர் ஒரு சிலருக்கு ஒரு மாதம் ஓடும், ஒரு சிலருக்கு 2 மாதம் ஓடும், ஒரு சிலருக்கு 40 நாள் 50 நாள் ஓடும். நம்ம சிலிண்டர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது எப்போ காலியாகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
காலி ஆயிருச்சுது அப்படின்னா உடனே நமக்கு வந்து புக் பண்ணால் உடனே வராது. அப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறுட்டையாச்சும் இருந்து சிலிண்டர் இருக்குதா அப்படின்னு கேட்போம். அந்த மாதிரி வந்து நம்ம கஷ்டப்படுறதுக்கு சிலிண்டர் வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம மாட்டும் போது இந்த மாதிரி வந்து டேட்டு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா டேட்டை பார்க்கும்போது இவ்வளோ நாள் ஓடி இருக்குது, சீக்கிரம் காலியாயிருமோ அப்படின்னு நினச்சி நம்ம முன்கட்டியே வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிரும். இதுக்கு பதில் கேலண்டர் பேப்பர் கூட கிழிச்சு நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி செலட்டப் எடுத்திருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த செலட்டப்பை இந்த மாதிரி வந்து திருப்பி வந்து நான் மடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி மடிக்கும்போது டபுள் சைடு செலட்டாப் மாதிரி கிடைக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். இதுக்காக நம்ம வந்து டபுள் சைடு செலட்டாப்லாம் வாங்கணும்னு தேவையில்லை. இந்த செலட்டாப் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ எதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நிறைய ஃபோட்டோலாம் வந்து செவரில் வந்து போட்டிருப்போம். ஃபேன்லாம் போடும்போது காற்றும் வெளியிலேருந்து ரொம்ப அடிக்கும்போது ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்து இப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும். ஃபோட்டோ கீழே விழுந்துருமோ அப்படின்னு பயமாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டிங்கன்னா ஃபோட்டோ வந்து அசையவே அசையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நமக்கு பயமும் தேவையில்லை.
அதே போல் ஜன்னலில் வந்து நம்ம ஸ்க்ரீன் துணி போட்டிருப்போம். ஃபேன் போடும்போது அந்த காற்றுக்கு வந்து அந்த துணி வந்து பறக்கும். அந்த துணியிலையும் இந்த மாதிரி செலோ டேப்பு செவுரில் சேர்த்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா பறக்காது. இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். சின்ன பாக்ஸு, தயிர் பாக்ஸு கூட வந்து எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க சிசர்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேடணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக எடுத்துக்கலாம். இதுக்காக ஸ்டாண்டு மாட்டி நம்ம தொங்க விடணுங்கிறதும் அவசியம் இல்லை. இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒன் டைம் நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப
யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது.
இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.